Periyar 70 வயதில் 32 வயது மணியம்மையை திருமணம் செய்தது ஏன்? உண்மையான காரணம் இதுதான். பெரியார் இறந்து ஏறத்தாழ 50 ஆண்டுகள் கலந்துவிட்டன. அவர் தனது தத்து மகளான மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். அதுவும் 70 வயதில் 32 வயது நிரம்பிய பெண்ணை அவர் மணந்தது தவறு, பாவச்செயல் என தூற்றாத குறையாக கூறுவது வழக்கம். உண்மையில் பெரியாருக்கும் மணியம்மைக்கும் இருந்த உறவுதான் என்ன? நிஜமாகவே மணியம்மை பெரியாரின் தத்து மகளா? வெறுமனே துணைக்காக மட்டுமா மூப்படைந்த வயதில் பெரியார் மணியம்மையை மணந்தார்? பெரியார் மணியம்மையை ஏன் மணந்தார் என்பதற்கான உண்மையான காரணங்கள் பல முறை பலவிதமான ஊடகங்களில் எடுத்து உரைக்கப்பட்டிருந்தாலும் இன்றும் இந்த டிஜிட்டல் யுகத்தில் உண்மை காரணத்தை மறைக்கும் அளவிற்கு போலி காரணங்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. அதற்காகவே மீண்டும் ஒரு முறை பெரியார் மணியம்மை திருமணத்தின் உண்மையை காரணத்தை எடுத்துரைக்க வேண்டியது கட்டாயமாகிறது. இன்றளவிலும் சமூக ஊடகங்களில், முக்கியமாக எக்ஸ், ட்விட்டர் தளத்தில் பெரியாரை எதிர்ப்பவர்கள் தங்களது வாதத்தை துவங்கும்போது பெண்ணுரிமைக்காக போராடியவர் செய்யும் காரியமாய் எப்படி ஒருவரால் தனது தத்து மகளை திருமணம் செய்து கொள்ள முடித்தது என தொடங்கி இன்னும் சிலர் மிக கீழ்த்தரமாக கூட பதிவிடுவது உண்டு. கட்சிக்குள் பிளவை ஏற்படுத்திய பெரியார் மணியம்மை திருமணம் ஜூலை 9ஆம் நாள் 1949இல் தனது 70 வயதில் பெரியார் தனது வீட்டில் தனக்கு உதவியாளராக பராமரிப்பாளராக இருந்த மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். பெரியாரின் இந்த திருமணம் பொதுமக்கள் மட்டுமின்றி அவரது கட்சியில் இருந்தோர் இடையேயும் பல எதிர்மறை கருத்துகள் எழ காரணமானது. பெரியாரை தலைவராக ஏற்ற அண்ணாதுரை அவர்கள் கூட பெரியாரின் இந்த செயலை ஏற்க முடியா நிலையில் இருந்தார். மணியம்மை யார்? இவரது பின்னணி என்ன? பெரியாரின் நீதிக்கட்சியில் இருந்த கனகசபாபதி என்பவற்றின் மகள்தான் மணியம்மை. நீதிக்கட்சி பின்னாளில் திராவிடக் கழகமாக மாறியது. பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தால் ஈர்க்கப்பட்டு திராவிடக் கழகத்தில் தன்னை இணைந்து கொண்டவர் மணியம்மை. மணியம்மையின் 20களில் கனகசபாபதி மரணம் அடைந்தார். திருமணத்தில் ஈர்ப்பில்லாத மணியம்மை இயக்கத்தில் முழுமையாக தன்னை இணைத்துக் கொண்டு செயற்பட துவங்கினார். தனது செயற்பாடுகளால் பெரியாரின் நம்பகத்தன்மையை பெற்ற தொண்டர்களுள் ஒருவராக உருவானார் மணியம்மை. பெரியார் மணியம்மையை தேர்வு செய்தது ஏன்? வயது மூப்பு காரணமாக ஓயாத சுற்றுப்பயணங்கள், பல்வேறு ஊர்களில் மேடை நிகழ்வுகளில் தொடர்ந்து பங்கெடுத்து வந்த காரணங்களால் பெரியாருக்கு உடல்நலப் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டார். அச்சமயத்தில் பெரியாரின் பராமரிப்பாளராக இருந்து பணிகள் செய்து வந்தார் மணியம்மை. பிற்காலத்தில் பெரியாரின் அரசியல் வாரிசாகவும் உருவெடுத்தார். அச்சமயத்தில் பிறரை காட்டிலும் தனது சமூக பணிகளை பின்தொடரவும் சொத்துக்களை சரியாக அறக்கட்டளை சமூக பணிகளுக்கு உபயோகப்படுத்த முறையான நபராக மணியம்மை இருப்பார் என நம்பினார் பெரியார். சட்டத்திற்கு ஏற்ப தனது லீகலான சட்ட வாரிசாக மணியம்மையை நியமிப்பதற்காக மட்டுமே.
பெரியார் நினைத்ததன்படியே அவரது மறைவிற்கு 1973 பிறகு மணியம்மை அவர்கள் திராவிடக் கழகத்தின் தலைவராக 4 ஆண்டுகள் பொறுப்பு ஏற்று செயற்பட்டு வந்தார். நான் மணியம்மையை மணந்ததற்கு காரணம் சட்டப்படி என் சொத்திற்கு ஒரு சரியான வாரிசாக மணியம்மையை ஞாப்பதற்காக மட்டுமே என பெரியாரே விளக்கம் அளித்திருந்தார். மேலும் வாரிசாக ஒருவரை நியமிக்க அன்றிருந்த சட்ட சிக்கல்களும் பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து சட்டபூர்வமான வாரிசாக நியமிக்க முக்கிய காரணமாக அமைந்தது. மணியம்மை அன்னை மணியம்மை ஆனது எப்படி, எப்போது? பெரியார் மறைவிற்கு பிறகு திராவிட கழகத்தில் சறுக்கல் ஏற்பட்டது. அப்போதும் மணியம்மை பெண்களுக்கான சமூக போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டே இருந்தார். பிரபல தமிழ் கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தன்னை விட மணியம்மை 25 வயது இளையவராக இருப்பினும் அன்னை என அழைத்து பெருமை சேர்த்தார். அதன் பிறகு மணியம்மை அவர்களை அன்னை மணியம்மை என பரவலாக அனைவரும் அழைக்கத் துவங்கினர். பெரியார் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் என்றே ஒரே காரணத்தினால் மணியம்மைக்கு முழுமையாக சேர வேண்டிய பெயரும் புகழும் இருட்டடிக்கப்பட்டுள்ளது என்றே கூற வேண்டும். ஆங்கிலத்தில் பரவலாக கூறப்படும் அண்டர்ரேட்டட் என்பதை இங்கே குறிப்பிடுவது சரியாக இருக்கும். தமிழக பெண் தலைவர்களுள் மணியம்மை அண்டர்ரேட்டட் லீடர். சில்வண்டுகளும் சோ கால்டு தலைவர்களும். அந்த திருமணம் பெரியார் மணியம்மை இருவரின் சம்மதத்துடன் நடந்த நிகழ்வு. பெரியாரை திருமணம் செய்து கொண்டபோது மணியம்மை சிறு பிள்ளை அல்ல. 32 வயது நிரம்பிய மணியம்மைக்கு போதிய அறிவும் முதிர்ச்சியும் அரசியல் மற்றும் சமூக போராட்ட அனுபவமும் நிறைந்திருந்தார் என்பது யாராலும் மறுக்க முடியாது. ஆக பெரியார் மணியம்மையின் திருமணத்தின் இந்த உண்மையான பின்னணி காரணம் அறிந்தும் சில அமைப்புகள், சில சோகால்டு தலைவர்கள் பெரியார் பெயரை இழிவுபடுத்த மணியம்மை உடனான திருமணத்தை உபயோகிப்பது அவர்களின் அரசியல் அறிவின்மையை மட்டுமே வெளிப்படுத்துகிறது.